Hi friends, wish you happy Pongal. இன்னைக்கு எங்க பொங்கல் செலிப்ரேஷன் செம்மையா இருக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பாவா பாவா, சாப்பாடு எப்படி இருக்கு? பஞ்சனா, சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்கணும்.
ஆயா, சாப்பாடு எப்படி இருக்காயா?
சூப்பரா இருக்குமா.
என்ன சாப்பாடாயா?
பொங்கல் சாப்பாடு.
துரு, சாப்பாடு எப்படி இருக்கு?
டைமிங் சொல்றாங்க.
அப்படி வைக்காத சொல்வா, ஏசப்பா மாதிரி முட்டி போடுற. நல்லா செம்மையா சாப்பிட்டு தூங்கி எழுந்து படத்துக்கு வந்தாச்சு. காதலிக்க நேரமில்லை.
என் பேர் சித்தார்த். நான் ஒரு ஸ்ட்ரக்சர் பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
பாவா.
பொங்கல் எப்படி போச்சு போச்சு?
பொங்கல் சூப்பரா போச்சு. நல்லா செம்மையா சாமி கும்பிட்டுட்டு, நல்லா சாப்பிட்டுட்டு, கொஞ்சம் லைட்டா தூங்கி எழுந்துட்டு, நல்லா சூப்பரா படத்துக்கு போயிட்டு வந்து செம்மையா போச்சு.
படம் எப்படி இருந்தது சொல்லவே?
படம் வந்து சூப்பரா இருந்துச்சு. ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ஆனா எனக்கு பிடிச்சிருந்தது. நல்லா இருந்தது, அழகா இருந்தது. அவங்க ரெண்டு பேரோட பேர் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பகர் பாட்டு, அந்த பாட்டு என்னோட ஃபேவரட்.
பாட்டு
சூப்பரா இருந்தது.
ஒரு வாட்டி பாடி காட்ட முடியுமா? என்ன பாட்டுன்னு?
எனக்கு ஷையா இருக்கே, நான் இன்னொரு நாள் பாடி காட்டுறேன், சரியா?
சரி, ரெண்டு வரி மட்டும் பாடுங்க.
ஆஹா, படம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. அந்த சாங்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரோட பேர் ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க எல்லாருக்குமே இந்த பொங்கல் ரொம்பவே சூப்பரா போச்சு. எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் அது சீக்கிரமா சரியாயிடும். அது ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் இருக்கும். ஸோ அதனால அதை நினைச்சு எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டே இருக்காதீங்க. எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும். எப்பவுமே ரொம்ப ஹாப்பியா இருங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காத லைக் பண்ணுங்க.